நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் உள்ள வாழவந்தி நாடு கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் திருமதி ச உமா, பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு கே ஆர் என் ராஜேஷ்குமார் ஆகியோர் கொல்லிமலையைச் சேர்ந்த ஐநூத்தி எண்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு ரூபாய் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். முன்னதாக வருவாய், சமூக நலம், மாற்றுத்திறனாளிகள் நலம், வனம், கூட்டுறவு, கால்நடை பராமரிப்பு, வேளாண்மை, தோட்டக்கலை, பட்டு வளர்ச்சி உள்ளிட்ட அரசு துறைகளின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் நலத்திட்டங்கள் குறித்து பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் திட்ட விளக்க கண்காட்சி அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்ததை மாவட்ட ஆட்சியர், பாராளுமன்ற உறுப்பினர் ஆகியோர் பார்வையிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச உமா தலைமை வகித்து பேசும்போது,
அத்தனை அரசு துறை அதிகாரிகளும் குறிப்பா நம்மளுடைய மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மலைவாழ் மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய இந்த பதினாலு பஞ்சாயத்துக்கும் அடிப்படை தேவைகள்ல இருந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கான அத்தனை துறைகளையும் முன்னெடுத்து அவங்க துறை மூலமா என்னென்னலாம் செயல்படுத்துறாங்கிறத அழகான கண்காட்சி மூலமா உங்களுக்கு செயல்படுத்துறாங்க. வேளாண் துறை மற்றும் உங்களுடைய ஹார்டிகல்ச்சர் துறை மூலம்லாம் நீங்க என்னென்ன வசதிகள் இருக்கு, வங்கி கடன் இருக்கு, மானியங்கள் இருக்குங்கிறதெல்லாம் எல்லா அதிகாரிகளும் உங்களுக்கு எடுத்துரைத்தாங்க. ஆக நீங்க எல்லா அரசு திட்டங்களையும் பயன்படுத்த வேண்டும். உங்களுடைய வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் முன்னேற வேண்டும்.
நாமக்கல் வட்டம் பாப்பிநாயக்கன்பட்டியில் உள்ள கலைக்கல்லூரி சார்பில் போதை ஒழிப்பு மற்றும் தடுப்பு குறித்த மாபெரும் விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. இதனை நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு எஸ் ராஜேஷ் கண்ணன் தொடங்கி வைத்தார். கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. இந்த மாரத்தான் ஓட்டமானது சேலம் சாலை, பழைய பேருந்து நிலையம், உழவர் சந்தை சாலை வழியாக சென்று மீண்டும் கல்லூரி வளாகத்திற்கு சென்று நிறைவடைந்தது. இதில் கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள், தன்னார்வலர்கள் என நானூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் பரமத்தி சாலை திருமண மண்டபம் ஒன்றில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன், மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் திருமதி ச உமா தலைமையில் மூன்றாம் ஆண்டு மாபெரும் புத்தக திருவிழாவினை கடந்த ஒன்றாம் தேதி தொடங்கி வைத்தார். பத்தாம் தேதி வரை இந்த புத்தக கண்காட்சி நடைபெற்றது. இதில் எண்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டன. பொதுமக்கள், பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் இந்த புத்தக கண்காட்சியை பார்வையிட்டனர். நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான புத்தகங்கள் இந்த புத்தக கண்காட்சியில் விற்பனை செய்யப்பட்டன. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள அணைப்பாளையம் ஏரியில் ஆயிரக்கணக்கான பறவைகள் தினந்தோறும் மாலை வேளைகளில் தஞ்சமடைந்து வருகின்றன. இவற்றை பொதுமக்கள் குடும்பத்துடன் வந்து பார்வையிட்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளாநல்லூர், மதியம்பட்டி, ஓ சவுதாபுரம், எண் மூன்று குமாரபாளையம், கார்கூடல்பட்டி, ஆயில்பட்டி, மங்களபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன், மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் திருமதி ச உமா தலைமையில் இரண்டு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பனிரெண்டு முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்தார். தொடர்ந்து ஒன்பது புதிய திட்டப்பணிகளுக்கு ரூபாய் ஏழு கோடியே பத்து லட்சம் மதிப்பீட்டில் அடிக்கல்லும் நாட்டி வைத்தார். இந்த விழாவில் பேசிய மாநில ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் திரு மா மதிவேந்தன், தமிழ்நாடு அரசு அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், தமிழ்நாடு முழுவதும் மக்கள் அரசிடம் எதிர்பார்க்கும் எந்தவொரு கோரிக்கையையும் விடுபடாமல் பரிசீலித்து உரிய முறையில் தீர்வு காணப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். மாவட்டத்தில் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் விடுதியில் தங்கி பயிலும் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சா உமா மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் பள்ளி, கல்லூரி விடுதியில் படித்து வரும் மாணவ மாணவிகளுக்கு என்னை கவர்ந்த நூல்கள் என்ற தலைப்பிலும், கல்லூரிகளுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுபத்தைந்தாவது ஆண்டு என்ற தலைப்பிலும், கட்டுரை போட்டிகள் பள்ளிகளுக்கு தமிழர் பண்பாடு என்ற தலைப்பிலும், கல்லூரிகளுக்கு பேரிடர் மேலாண்மை என்ற தலைப்பிலும், விளையாட்டுப் போட்டிகள் தடகளம் மற்றும் நீளம் தாண்டுதல் ஆகிய போட்டிகளும் நடத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மாவட்ட மாணவியர் விளையாட்டு விடுதியில் உள்ள முப்பத்தி மூன்று கால்பந்து வீரர்கள், இருபத்தைந்து கபடி வீரர்கள் என மொத்தம் ஐம்பத்தி எட்டு வீராங்கனைகளுக்கு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் நாமக்கல் மாவட்ட விளையாட்டு அலுவலர் திருமதி எஸ் கோகிலா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாமக்கல்லில் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் காணொலி காட்சி வாயிலாக பல்வேறு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. நாமக்கல் கலைவாணி நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சா உமா தலைமையில் பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு கே ஆர் என் ராஜேஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி வைத்தனர். மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் மண்டல கோழிப்பண்ணையாளர்கள் மற்றும் அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த பதினேழாம் தேதி நடைபெற்றது. ஆந்திரா மாநிலத்தில் பறவை காய்ச்சல் தாக்கம் உறுதி செய்யப்பட்டிருப்பதால் நாமக்கல் மாவட்ட கோழிப்பண்ணையாளர்கள் முறையான உயிரி பாதுகாப்பு முறைகளை கடைபிடிக்க வேண்டுமென மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். மாவட்டத்தில் உள்ள நூற்றி ஐந்து கால்நடை மருந்தகங்கள் மூலம் அந்தந்த பகுதிகளில் நாற்பத்தைந்து நடமாடும் அதிவிரைவு குழுவினர் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார்.